போன தடவை தான் சரி நீங்கள் வரணுன்றதுக்காக விட்டு கொடுத்தோம், இன்னொன்று மாற்று இல்லை. இந்த தடவை அப்படின்னா அவசியம். சரி வந்து என்ன பண்ணீங்க? நீங்கள் சாறை குடிச்சிங்க, எங்களுக்கு சக்கையை கொடுத்தீங்க. அந்த சக்கைக்கு பின்னாடி ஆயிரம் கதைகள் இருக்குது, ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குது, புரியுதா? அதனால் இது எல்லாத்தையும் சொல்லி அவர் காங்கிரஸ் வந்து இப்போவே ஆரம்பிக்கிறாங்க. அதான் எனக்கு கூடுதல் தொகுதி கொடு, குறைஞ்ச நாற்பது குறைஞ்சி வாங்க மாட்டாங்க. செல்வ பெருந்தகைலாம் இப்போ அதிலெல்லாம் நிற்க முடியாது. அதனால் இங்கே வேறு மாதிரிலாம் போவோம். அதே மாதிரி இவர்கள்லாம் டபுள் டிஜிட் இல்லாமல் இவர்கள் வரமாட்டாங்க.
கண்டிப்பாக
ஒரு வேளை பிரச்சனை ஆச்சுன்னா அதுக்கு தான் அங்கே காத்துக்கிட்டு இருக்கிறாங்க விஜய் டீமு. போனால் அது கூத்துலாம் நடக்க வச்சுங்க. இன்னொரு மக்கள் நல கூட்டணி தான். மக்கள் நல கூட்டணியில் இத்தனைக்கும் தேர்தலில் நின்று அனுபவப்பட்ட தலைவரிலிருந்தே கூத்துலாம் நடந்தது.
கண்டிப்பாக.
இங்கே தேர்தலில் அனுபவமே இல்லாத ஆள் புஸ்ஸி ஆனந்த். புஸ்ஸி ஆனந்த் கூட சேர்ந்துட்டு இவங்கெல்லாம் ஆனால் என்ன கதையாகும்?
இல்லை, விஜய் நம்பி தானே போவாங்க, புசி புஸ்ஸி ஆனந்த் நம்பியா போவாங்க?
விஜய் நம்பி விஜய் வந்து புஸ்ஸி ஆனந்த் நம்பிக்கிறாரு, ஜான் ஆரோக்கியசாமி நம்பிக்கிறாரு. அப்போ என்ன சொல்லுவார்? வணக்கங்க, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சுட்டு போங்கன்னு வாங்க, வாங்க வாங்க எங்கன்னு கூப்பிட்டு போய் இவங்க என்ன சொல்லணும் சொல்லுவாங்க. அதான் நடக்கும். அப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கூத்து நடக்கும். இவங்க எல்லாம் ஒரு கருத்து சொல்லுவாங்க, விஜய் எங்கே சொல்ல மாட்டேங்கிறாருன்னா அவர் வருவாருங்கன்னுவாங்க. எல்லாம் கூடி சேர்ந்து கூடுற கூட்டத்துலேயும் விஜய் வரமாட்டார், இல்லாட்டி அங்கே வர சொல்லுவார். அங்கே இவங்க எல்லாம் பேசுவாங்க, அவர் வேடிக்கை பார்த்துட்டு அமுச்சு விட்ருவார். மறுநாள் பேசுனதுக்கு ஏதாவது முடிவு வருமானா ஒன்றும் வராது. யாரை வந்து பார்க்குறது யார் பார்க்குறதுன்னு யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி கூத்து எல்லாம் நடக்கும்.